இந்த வீடியோவில் நம்ம நட்சத்திரங்களை பற்றி மட்டும் தான் பேசுகிறோம். ஜாதகம், அஸ்ட்ராலஜிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. This is unsigned. ரிஷப ராசி நேயர்களே, Taurus கான்ஸ்டலேஷனை வின்டர் கான்ஸ்டலேஷன் சொல்லுவாங்க. ஏன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த வின்டர் சீசனில் அப்பியர் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான விண்மீன் தொகுதி இது. அதுவும் அதிகமாக டிசம்பர் அண்ட் ஜனவரியில் தான் இந்த கான்ஸ்டலேஷன் உங்களால் வானத்தில் பார்க்க முடியும். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப ரொம்பவே சிம்பிளான ஒரு விஷயம். ஸோ வானத்தில் எல்லார் கண்ணுக்குமே கண்டிப்பாக இந்த மூணு நட்சத்திரங்கள் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறது தெரியும்ல. இதை ஒரையன் பெல்ட்னு சொல்லுவாங்க. ஒரையன் கான்ஸ்டலேஷனோட ஒரு முக்கியமான அங்கம் இது. இந்த மூணு நட்சத்திரங்களுமே ஒன்றா சேர்த்து ஒரு நேரான கோடு போட்டிங்கன்னா அந்த கோடு டைரெக்டாக பிளேடிஸ் கிளஸ்டரை நோக்கி போகும். பட் அது ரெண்டுத்துக்கும் நடுவில், ஒரையனுக்கும் பிளேடிஸ்க்கும் நடுவில் பிரகாசமான ஒரு ஆரஞ்சு கலர் நட்சத்திரம் தெரியும். அதை தான் ஆல்டிபிரான்னு சொல்லுவாங்க. சான்ஸ்கிரிட் அண்ட் வேதிக்கை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரம் இதுதான். அந்த புல் ரிஷபராசி அந்த Taurus மாடோட கண்ணு, கோபம் மிகுந்த சிவப்பு கண்கள்னு சொல்லுவாங்க. அப்படியே அது கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வி மாதிரி ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகும். இது அந்த ரிஷபராசி மாடோட வாய், மூக்கு அண்ட் ஆப்வியஸாக முகம். இந்த ஆல்டிபிரான்லேருந்து மேலே ஒரு கோடு அண்ட் ஆல்டிபிரானுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்க அந்த நட்சத்திரம் அந்த வி ஃபார்மேஷன்லேருந்து இன்னொரு கோடு போகும். இது ரெண்டுமே அந்த டாரஸோட கொம்புகள் அண்ட் கீழே எக்ஸ்டெண்ட் ஆகுறது அதோடைய உடம்பு. ஸோ ஒரையனை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அங்கேருந்து டேரெக்டாக ஒரு கோடு போட்டு இந்த ஆரஞ்சு கலர் நட்சத்திரத்தை ரீச் பண்ணிங்கனாலே அந்த இடத்துல ஆப்வியஸாக Taurus constellation உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அண்ட் இந்த ஆல்டிபிரானா உங்களால் மிஸ்ஸும் பண்ண முடியாது. வானத்தில் இருக்கிறதுலேயே பதினான்காவது பிரைட்டஸ்டான நட்சத்திரம். அண்ட் இந்த Taurus கான்ஸ்டலேஷனே வானத்தில் தெரிகிற பதினேழாவது பெரிய கான்ஸ்டலேஷன் சொல்லுவாங்க. ஸோ டிசம்பர், ஜனவரி இந்த சமயத்தில் உங்களால் ஈஸியாகவே இந்த கான்ஸ்டலேஷனை வானத்தில் பார்க்க முடியும். அதுவே மே, ஜூன் இந்த சமயங்களை பார்க்க முடியாது. Because அப்போ தான் இந்த சூரியன் இந்த கான்ஸ்டலேஷனை கடந்து போகும். சூரியன் இதை எக்லிப்ஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த சமயங்களில் வானத்தில் இந்த கான்ஸ்டலேஷன் உங்களுக்கு தெரியாது. டிசம்பர், ஜனவரி டைம் கிடைச்சா செக் பண்ணி பாருங்க. இந்த கான்ஸ்டலேஷனுக்கு பின்னாடி ஏகப்பட்ட கதைகள் இருக்கு. முக்கியமாக கிரேக்க கதைகள்னு பார்க்கும்போது ஒரு முறை ஜியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூரோஃபா அப்படிங்கிற ஒரு பொண்ணு மேலே காதல் கொண்டு அந்த பொண்ணை மயக்கிறதுக்காக ஒரு அழகான காளை மாட்டு உருவம் எடுத்தாராம். அண்ட் யூரோஃபா அந்த பொண்ணை கடத்தி வானத்தை நோக்கி பறந்தாராங்க. ஸோ அப்படி தான் இந்த புல் ஃபார்மேஷன் எடுக்கப்பட்டதான் சொல்லப்படுது. ஸோ கிரேக்கர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஆள்பெரு கடவுள் ஜியூஸோட ஒன் ஆஃப் the அவதாரம் தான் இந்த காளை மாடு விண்மீன் தொகுதி Taurus constellation என்னப்படுது. அதே மாதிரி நம்ம ஒரே இந்த ஹண்டர் இந்த காலமாட்டை வேட்டையாடுற மாதிரியும் நீங்கள் வானத்தில் பார்க்க முடியும். ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய கான்ஸ்டலேஷனில் முக்கியமானது. இப்போ இந்த கான்ஸ்டலேஷனில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம். முக்கியமாக ஆல்டிபிரான் மிக பிரகாசமான ஒரு ஆரஞ்சு நட்சத்திரமாக உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சாலும் உண்மையிலே இது ஒரு ரெட் ஜெயண்ட். மெயின் சீக்வன்ஸ்லேருந்து விலகி இப்போதைக்கு அது அதோடைய ரெட் ஜெயண்ட் ஃபார்மில் இருக்கதா சொல்லப்படுது. நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணும்போது ஆல்டிபிரான் நாற்பத்தஞ்சு மடங்கு பெருசு. யோசிச்சு பாருங்க, நம்ம சூரியனோட நாற்பத்தஞ்சு மடங்கு பெருசு இந்த ஆல்டிபிரான் நட்சத்திரம். ஆனால் நம்ம சூரியனோட ஈக்குவல் நிறை தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ which means நம்ம சூரியனும் ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ரெட் ஜெயண்ட்டாக மாறப்போகுது.
அந்த சீக்வன்ஸில் தான் ஆல்டிபிரான் இருக்கதா கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம சூரியனை விட இதோடைய அந்த வெப்பம்ங்கிறது கம்மி, நாலாயிரம் கெல்வின் தான். அண்ட் நம்ம பூமியிலேருந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு ஒளி ஆண்டுகள் தள்ளி இருக்குது. கிட்டத்தட்ட பக்கத்தில் தாங்க இருக்குது. இப்போ தான் லேட்டஸ்ட்டாக இந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு தனி கிரகமும் இருக்கதா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஆல்டிபிரான் பி. இது நம்ம ஜூபிட்டர் போல் ஒரு கேஸ் ஜெயிண்டாக இருக்கிறதுமே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த காளமாட்டோட கண்ணாக தான் இந்த கான்ஸ்டலேஷன் பார்க்கப்படுது. பழங்காலத்தில் அந்த காளமாடு கோவமாக இருக்கனால தான் அந்த கண்ணு சிவப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தாட் இருந்திருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது காளமாடு கோவமாக இருக்குன்னா பாசிபிளி ரிஷப ராசி நேயர்கள் எல்லாருமே ஷார்ட் டெம்பர்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். பட் இதை தாண்டி இந்த கான்ஸ்டலேஷனோட மிக முக்கியமான அங்கமாக பார்க்கப்படுறது இந்த ஹேடிஸ் ஸ்டார் கிளஸ்டர். எஸ், அதோடைய முகத்தை ஃபார்ம் பண்ணக்கூடிய இந்த வி மாதிரி நட்சத்திரங்கள் இருக்கலாம். இது எல்லாமே ஒரே நட்சத்திர கூட்டத்தை சம்மந்தப்பட்டது தான் ஹேடிஸ் ஸ்டார் கிளஸ்டர்னு சொல்லுவாங்க. இந்த ஹேடிஸ் நம்ம பூமியிலேருந்து நூற்றி ஐம்பது ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கேன். ஸோ அதுக்கும் ஆல்டிபிரானுக்கும் சம்மந்தம் இல்லை. பட் திடீர்னு பார்க்கும்போது ஆல்டிபிரான் அந்த ஸ்டார் கிளஸ்டரில் தான் இருக்க மாதிரி உங்களுக்கு தோணும். பட் அப்படி கிடையாது. இந்த ஸ்டார் கிளஸ்டரில் நூற்றுக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கதா இப்போதைக்கு கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருக்கேன். முக்கியமாக அதிகமாக இருக்கிறது white dwarfs and red giants தானா. அஸ்ட்ரானமியில் இது ஒரு முக்கியமான ஸ்டார் கிளஸ்டராக கன்சிடர் பண்ணப்படுது. Because இந்த கிளஸ்டருக்குள்ள எல்லா வகையான நட்சத்திரங்களும் இருக்கு. Main sequence star, white dwarf, அதோடைய வாழ்நாளை முடிக்கக்கூடிய ரெட் ஜெயண்ட்னு சொல்லி எல்லா விதமான நட்சத்திரங்களும் இருக்க அந்த காரணத்தினால இந்த ஒரு ஸ்டார் கிளஸ்டரை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சாலே போதும், இந்த ஸ்டெல்லார் எவல்யூஷனை பற்றி நம்மளுக்கு ஒரு நல்ல ஐடியாவே கிடைச்சிரும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நம்ம பூமிக்கு பக்கத்தில் நூற்றி ஐம்பது ஒளியாண்டுகள் பக்கத்தில் இருக்க அந்த காரணத்தினால கிளஸ்டர்ஸாக நட்சத்திரங்கள் என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறதையுமே தெளிவாக நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு நட்சத்திர கூட்டமாக இது அமைஞ்சிருக்கு. அண்ட் இதில் இருக்க சில நட்சத்திரங்கள் நூறு கோடி ஒளியாண்டுகள் பழமையானதாகவும் இருக்கலாம். ஸோ அதோடைய இன்டர்மீடியட் ஸ்டேஜில் இருக்கதாகவும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பழங்காலத்தில் இந்த நட்சத்திர கூட்டத்தை எல்லாத்தையுமே ரெயின் பிரிங்கர் ஸ்டார்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. மழையை கொண்டு வரக்கூடிய நட்சத்திரங்களாம். ஏன்னா இது நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி அந்த வின்டர் சீசனில் அப்பியர் ஆகிற சமயத்தில் அந்த காலகட்டத்தில் மழையும் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த நட்சத்திர கூட்டத்தை வானத்தில் பார்த்தாலே மழை வரப்போகுதுன்னு சொல்லி அந்த காலத்தில் கன்ஃபார்ம் பண்ணுவாங்களாங்க. இந்த ஹைடிஸ் தான் டெக்னிக்கலாக டாரஸோட தலையை ஃபார்ம் பண்ணுது. ஸோ ஆல்பர்ட்ரான்லேருந்து தொடர்ந்து சமக்குவை, பிரைமா ஹைடம், செகண்டா ஹைடம் அண்ட் ஐன். ஹைடிஸில் இருக்கக்கூடிய இந்த நான்கு நட்சத்திரங்களும் ஆல்பர்ட்ரான் கூட ஒன்றா சேர்ந்து இந்த டாரஸோட தலையை ஃபார்ம் பண்ணும். ஆல்பர்ட்ரானோட கம்பேர் பண்ணும்போது இதோடைய அந்த பிரைட்னஸ்ங்கிறது கம்மி, மோர் லைக் மேக்னிடியூட் த்ரீல தான் இருக்குன்னு சொல்லப்படுது. பட் இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்ந்து தான் அந்த கான்ஸ்டலேஷன் உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். ஆல்பர்ட்ரான் வந்து நேராக போகிற அந்த கொம்பை ஃபார்ம் பண்ணக்கூடியது ஒரு முக்கியமான Messier deep space object Crab நெபுலான்னு சொல்லுவாங்க. ஸோ கிராப் நெபுலா ஒரு நட்சத்திர பெருவெடிப்பால் உருவாக்கப்பட்டது. அதோடைய மிச்சம் இது தான் இந்த நெபுலாவாக ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ நண்டு மாதிரி இருக்கனால கிராப் நெபுலாங்கிற பேரை கொடுத்துருக்காங்க. இதோடைய விட்டம் ஆறு ஒளி ஆண்டுகள். யோசிச்சு பாருங்க, விட்டம் மட்டுமே அவ்வளோ பெருசு. நம்ம பூமியிலிருந்து ஆறாயிரத்தி ஐநூறு ஒளி ஆண்டுகள் தள்ளி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப தூரம். பட் இருந்தாலும் ஒரு முக்கியமான கொம்பை அது ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஆல்சோ அடுத்த கொம்பை பீட்டா டாரின்னு சொல்லப்படுற இன்னொரு நட்சத்திரம் ஃபார்ம் பண்ணியிருக்கு. இது ஒரு ஓப்பன் ஸ்டார் கிளஸ்டர் தான். இதுக்கு பக்கத்தில் தான் பிளேடிஸ் ஸ்டார் கிளஸ்டரும் இருக்குது. ஹைடிஸோட கம்பேர் பண்ணும்போது பிளேடிஸில் எல்லாமே இருக்கிறது யங்கஸ்டான நட்சத்திரங்கள். அது கொஞ்சம் பிரகாசமாக வேரியும். அண்ட் பார்க்கும்போது டக்குன்னு பிரைட்டஸ்ட்டாக உங்களுக்கு பிளேடிஸ் அந்த செவன் ஸ்டார் கிளஸ்டர் தான் தெரியும் நம்புறேன். இந்த taurus செக்ஷனில் தான் பிளேடிஸும் இருக்குது. ஸோ கான்ஸ்டலேஷனுக்குள்ளே தான் இந்த பிளேடிஸும் வரும்னு சொல்கிறாங்க.
நானூற்றி பத்து ஒளியாண்டுகள் தள்ளி இருக்க இந்த நட்சத்திர கூட்டத்தை நம்ம இப்போ ஒன்றும் புதுசாக பார்க்கல. வெறும் கண்களுக்கே இது தெளிவாக தெரிகிற அந்த காரணத்தினால பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த நட்சத்திரத்தை பற்றின குறிப்புகள் எல்லா நாட்டவர்கிட்டையும் தனித்தனியாகவே இருந்திருக்கு. நம்ம இந்திய நாட்டில் கூட இந்த வெறும் கண்களுக்கு ஆறு நட்சத்திரங்கள் தான் தெளிவாக தெரிகிற அந்த காரணத்தினால இது ஒரு ஆறு நட்சத்திர கூட்டமாக தான் கன்சிடர் பண்ணி கார்த்திகேயன் பேர் கொடுத்துருக்காங்க. செவன் ரிஷிஸ், ஏழு முனிவர்களோட ஏழு மனைவிகள். ஸோ அதில் ஆறு மனைவிகள் இங்கே இருப்பாங்க. ஏழாவது மனைவி தான் அந்த ஆல்கனன் மிசார், அதாவது அருந்ததி அண்ட் வசிஷ்டா. அது இந்த நட்சத்திர கூட்டத்தில் இருக்காது, அர்சா மேஜர்ல இருக்கும். பட் அப்போதைக்கு வெறும் கண்களுக்கு ஆறு நட்சத்திரங்கள் தெரிகிற அந்த சமயத்தில் இது ஆறு மனைவிகள் கூட்டமாகவே பார்க்கப்பட்டது. பட் எவ்வளவுதான் அதிகமான நட்சத்திரங்கள் இருந்தாலும் அதுல பிரைட்டஸ்டான நட்சத்திரங்கள் மொத்தம் ஒன்பது தான். அந்த ஒன்பது நட்சத்திரங்களை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம் இப்போதைக்கு. ஸ்டார்டிங் வித் அந்த கூட்டத்திலேயே பிரைட்டஸ்டான நட்சத்திரம் ஆல்சியோன். அதை தொடர்ந்து அட்லஸ், எலக்ட்ரா, மாயா, மெரியோபி, டைகேட்டா, பிளேசியோன் இவங்களுடைய அம்மா, கைலைனோ அண்ட் ஸ்டெரியோஃபி. இந்த கைலைனோ தான் நம்ம பூமியிலேருந்து ரொம்ப தொலைவில் இருக்குது. கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தி நாலு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. நம்ம பூமிக்கு பக்கத்தில் இருக்கிறது மெரியோபி அண்ட் மாயா, அதாவது முந்நூற்றி நாற்பத்தி நாலு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இந்த ரெண்டு நட்சத்திரங்களுக்கு இடைப்பட்ட அந்த டிஸ்டன்ஸே ஆல்மோஸ்ட் நூறு லைட் இயர்ஸ். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இடைப்பட்டிருக்க அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ தொலைவாக இருக்கும்னு.
பிளேடிஸ் ஸ்டார் கிளஸ்டரில் இருக்க ஆல்கியோன் தான் இந்த taurus கான்ஸ்டலேஷனோட முதுகா இல்லைனா அதோடைய பாடியாக அமைஞ்சிருக்கு. ஸோ பிளேடிஸோட அது டைரக்ட் கனெக்ஷன்லேயே இருக்க மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிறிஸ்டல் பால் நெபுலாவும் இந்த taurus கான்ஸ்டலேஷனுக்குள்ளே இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தான் பார்க்குறதுக்கு நிஜமாலே ஒரு பந்து வடிவத்தில் இருக்கக்கூடிய நெபுலாங்க. ஸோ ஒரு பிரைட்டஸ்ட் ஸ்டார் இருக்குது, ஒரியன் கூட டைரக்ட் கான்டாக்டில் இருக்குது. பிளேடிஸ் ஸ்டார் கிளஸ்டர் மட்டும் இல்லாமல் ஹேடிஸ்ன்னு சொல்லி ரெண்டு விதமான ஸ்டார் கிளஸ்டர் உள்ள இருக்குது. ரெண்டு பியூட்டிஃபுல்லான நெபுலா இருக்குது. ஸோ ஈஸியாக கண்டுபிடிக்கிறதையுமே தாண்டி புது நட்சத்திரங்களை பற்றின பல உண்மைகளையுமே இந்த கான்ஸ்டலேஷன் ஒவ்வொரு நாளும் நம்மக்கிட்ட சொல்லி தாங்க இருக்கேன். ரிஷப ராசி நேயர்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்க வானத்தில். This is Unsigned signing off.